Hi, hello everyone, this is a Mix Multi Media. இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, GOAT படத்தை பற்றி பார்க்க போகிறோம். ரொம்ப சுவாரஸ்யமான இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லோரும் நினைக்கிறாங்க. அது சுவாரஸ்யமாக தான் இருக்கும். விஜய் ரசிகர்கள்லாம் ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக வந்து செப்டம்பர் 5 வந்து ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இதில் வந்து பல நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்க போகுது. ரொம்ப பிரம்மாண்டமாக எடுத்திருக்காங்க. எந்த படமும் இதை எதிர்த்து எந்த படமும் ரிலீஸ் பண்ணலை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா வந்து இங்கே நான் பதிவு பண்ணுறேன். இந்த படத்தில் வந்து ஆக்சுவலாக வந்து ரொம்ப முக்கியமான ரொம்ப பிரபலமான ஒரு நடிகர் நடிச்சிருக்காரு. அந்த பிரபலமான நடிகர் வந்து கட்சி ஆரம்பிச்சிருந்தார். ஆனால் இப்போ நம்ம கூட இல்லை. அவரை வந்து ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலியமாக அவர் இந்த படத்தில் கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து பெரிய லெவலில் ஹிட் ஆகும் அப்படிங்கிறது தான் என்னோட நோக்கமும் சந்தோஷமுமா இருக்குது. கேப்டன் பிரபாகரன், அதாவது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இந்த படத்தில் தத்ரூபமாக வடிவமைச்சு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலயமா வந்திருக்காரு. ரொம்ப பிரம்மாண்டமாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லி வெங்கட் பிரபு டைரக்டர் வந்து சொல்லியிருக்காரு. அதனால் வந்து இந்த படத்தை வந்து எல்லாரும் வந்து போய் பார்க்கணும் விஜய் படத்தை. இந்த படத்தில் வந்து பிரம்மாண்டம் நிறையமா இருக்குது அப்படின்னு சொல்லி வெங்கட் பிரபு சொல்லியிருக்காரு. தேமுதிக தலைவர் வந்து இப்போதைய தலைவர் நம்ம அன்னியார் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்க வந்து அவங்களோட பெர்மிஷன் கேட்டு அதான் வந்து ஏஐ வந்து கேப்டன் பிரபாகரன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து ஏஐயில் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறதும் ஒரு தகவல் என்ன. அதனால் கேப்டனுடைய ரசிகர்களும் தளபதி தலைவர் விஜயோட ரசிகர்களும் ரொம்ப ஆரவாரமாக இருக்காங்க இந்த படத்தை பார்க்குறதுக்கு. அதே போல் வந்து கேப்டன் வந்து விஜய் வந்து மேலே வர்றதுக்கு காரணமாக இருந்தார். ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்தாங்க. அவருக்காக, விஜய்க்காக விஜயகாந்த் வந்து அவருடைய அந்த நேரத்தில் இருந்து அவர் உயரத்தை வந்து பொருட்படுத்தாமல் விஜய்க்காக வந்து இறங்கி வந்து செந்தூர பாண்டிங்கிற படம் நடித்தார். அதனால அது போக இப்போ வேறு வேறு அந்நியார் வந்து இதுக்கு பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அதனால வந்து விஜய் அவர்கள் வந்து அந்நியாரின் மகன் நடிகர் அவர் வந்து அவருடைய படத்தில் வந்து ஒரு மூலமாக இன்ட்ரடக்ஷன் கொடுத்து பெரிய லெவலில் அவரை கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய ஆசை. நிறைய விஜயகாந்த் உங்களுடைய ரசிகருடைய ஆசையாகவும் இருக்கும். அதனால் வந்து அனைவரும் விஜயகாந்த் ரசிகர்களும் விஜய் ரசிகர்களும் இந்த படத்தை திரண்டு வந்து பார்க்குமாறு கேட்டுக்கிறேன். Until then, bye. This is Mix Multimedia. Bye, see you.